தற்போது அரசாங்கத்தின் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருப்பவர் மக்கள் விடுதலை முன்னணியின் கலவரத்தை அடக்குவதற்கு தலைமைத்துவம் தாங்கி இருக்கிறார். அவருக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பிய ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட எம்பி முஜிபுர் ரஹ்மான் ரோஹண விஜயவீரவுடன் நெருக்கமாக இருந்து அவருக்கு உதவி வந்ததுடன் ரோஹண விஜயவீரவின் பிள்ளைகளை வளர்த்து வந்தவர் கருணா அக்கா. ஆனால் கருணா அக்காவின் அண்ணன் சைமனை கொலை செய்ய வழி நடத்தியது ரணவீர என்ற உங்களது ஆலோசகர். அவரை உங்கள் அரசாங்கம் கைது செய்யுமா எனவும் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற பட்டலந்தை விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்த அவர், ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
කරුණක්ක තමයි විජේවීර තමුන්නාන්සලාගේ නායකතුමාගේ ළමයි ටික බලාගත්තේ. හරි, කරුණක්කගේ අයියාව සයිමන්ව අරගෙන ගිහිල්ලා වැලිපන්න කඳවුරේ මරනවා. ඒක මෙහෙව්වේ අර රණවීර කියන තමුන්නාන්සලාගේ උපදේශකතුමා. දන්නේ නැත්නම් දැනගන්න. දන්නවද රණවීරව අත්අඩංගුවට? මට කියන්නකෝ.
மக்கள் விடுதலை முன்னணியிடம் ஓய்வு பெற்ற இராணுவ குழு ஒன்று இருக்கிறது. அந்த குழுவில் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலப்பகுதியில் இராணுவ முகாம்களுக்கு பொறுப்பான ஒருவராவது இருக்கிறார்களா? ஆனால் தற்போது அரசாங்கத்தின் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருப்பவர் மக்கள் விடுதலை முன்னணியின் கலவரத்தை அடக்குவதற்கு தலைமைத்துவம் தாங்கி இருக்கிறார். அவருக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? அதே போன்று மேஜர் ஜெனரல் தோரதெனிய என்பவரே ரோஹண விஜயவீரவை கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தோரதெனிய மாலைத்தீவில் இருக்கும் போது சுனில் ஹந்துனெத்தி ஒரு விழாவுக்கு சென்று அவருடன் ஒன்றாக இருந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளார். அதே போன்று சட்டம் ஒழுங்கு அமைச்சின் ஆலோசகராக இருக்கும் ரணவீரவே அன்று வெளிப்பான்ன முகாமுக்கு தலைமைத்துவம் வகித்தார். தாஜுதீன் கொலையில் தேவையான ஆதாரங்களை மறைத்த குற்றச்சாட்டு அவருக்கு எதிராக தெரிவிக்கப்படுகிறது. அவரை வைத்துக் கொண்டு தான் அரசாங்கம் தாஜுதீனின் மரணம் தொடர்பில் தேடி வருகிறது. ரோஹண விஜயவீரவுடன் நெருக்கமாக இருந்து அவருக்கு உதவி வந்த ஒருவர் தான் கருணா அக்கா. ரோஹண விஜயவீரவின் பிள்ளைகளை வளர்த்து வந்தது கருணா அக்காவாகும். ஆனால் கருணா அக்காவின் அண்ணன் சைமனை கொலை செய்ய வழி நடத்தியது ரணவீர என்ற உங்களது ஆலோசகர். அவரை உங்கள் அரசாங்கம் கைது செய்யுமா? இவை அனைத்தும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுக்கு தெரியாது. அதே போன்று நீதி அமைச்சரின் தந்தை யசபாலித்த நாணயக்கார பொதுஜன கட்சி மக்கள் மாகாண சபை உறுப்பினர் அவரை கொலை செய்ய முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போது ஜே ஆர் வழங்கிய ஆயுதங்களை வைத்துக் கொண்டே பாதுகாத்துக் கொண்டார். அவர் எப்படி மறைந்திருந்தார் என்பதை நீதி அமைச்சரிடம் கேட்டு பாருங்கள். மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்களை கொலை செய்ய ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு நீதி அமைச்சரின் தந்தைக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பீர்களா?
அதனால் கடந்த கால வரலாற்றை கிளறும் போது பலரது விடயங்கள் வெளியில் வரும். இவர்கள் அனைவரும் குற்றம் செய்தவர்கள். எண்பத்து எட்டு எண்பத்து ஒன்பது காலப்பகுதியில் குற்றம் செய்த பலர் தற்போது அரசாங்கத்தில் இருக்கின்றனர். அவர்களை அரசாங்கம் பாதுகாக்குமா? அவர்களுக்கு வழங்கப் போகும் தண்டனை என்ன? அன்று குற்றம் செய்தவர்களுடன் இணைந்தே இவர்களுக்கு அரசாங்கம் அமைக்க முடிந்துள்ளது என்றார்.
හරි, මෙතන මේ ඉන්න N P P කට්ටිය ඕව දන්නේ නෑ. අර මේ ගන්නකෝ දැන් මේ අපේ අධිකරණ ඇමතිතුමා. එයාගේ තාත්තා යසපාලිත නානායක්කාර. ආ මහජන පක්ෂේ මරන්න හැදුවා. පළාත් සභා මන්ත්‍රී ජේ ආර් ජයවර්ධන දීපු තුවක්කු ටික තියාගෙන තමයි ජීවිතේ බේරගත්තේ. එතුමාගේ තාත්තා.